அக்கினி சிறகையில் வந்து நம்ம ஹெலன் ஹெலன் கெல்லர் அவங்கள பற்றி பார்க்க போகிறோம். ஹெலன் கெல்லர் வந்து இந்த இருக்காங்களா, இவங்க தான் ஹெலன் கெல்லர். ஹெலன் கெல்லர் பிறந்த ஊர் வந்து அலபாமாவில் உள்ள டஸ்கும்பியாவில் பிறந்திருக்காங்க. ஹெலன் ஆடம்ஸ் கெல்லர் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பதாம் வருடம் ஜூன் இருபத்தி ஏழில் பிறந்தார். அம்மா ஜோட் ஆடம்ஸ் கெல்லர், அப்பா கர்னல் ஆர்தர் கெல்லர். ஹெலன் பிறக்கும்போது நல்ல குழந்தையாகத்தான் பிறந்தார். அவர் இரண்டு மாத குழந்தை பருவத்தில் கடுமையான காய்ச்சல் காரணமாக தனது பார்க்கும் திறனையும் பேசும் திறனையும் இழந்தார். அவரது ஆறு வயதில் அலெக்சாண்டர் கிரகாம்பெல்லிடம் அவரது பெற்றோர் அழைத்துச் சென்றனர். அவர் பார்வையற்றோர் பள்ளி ஆசிரியர் ஆன் சல்லிவானை ஹெலனுக்கு பாடம் கற்பிக்க அனுப்பி வைத்தார். சில மாதங்களில் ஹெலன் பொருட்களை விரலினால் தொட்டு பார்ப்பது, உச்சரிக்கப்படும் சொற்களை அவற்றை இணைக்க இணைக்கவும் கற்றுக்கொண்டார். ஹெலன் கெல்லர் பிரெய்லி முறையில் பிரெஞ்சு, ஜெர்மன், கிரேக்கம், லத்தீன் ஆகிய நான்கு மொழிகளை கற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் அமெரிக்கா சிவில் உரிமை உரிமைகள் ஆய்வாளர் ரோஜர் தாஸ் பால்டாவின் மற்றும் பிறருடன் இணைந்து அமெரிக்கா சிவில் லிபர்டீன் யூனியனை நிறுவினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணில் ஹெலன் முதல் புத்தகமாக the story of my life என்ற சுயசரிதையை வெளியிடப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் ஹெலன் கம்டன் பட்டம் வென்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் ஹெலன் தனது வாழ்க்கையை பற்றிய ஆவணப்படத்திற்காக அகாடமி விருதை பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் அவருக்கு கல்வி கற்பித்த ஆசிரியரான சல்லிவான் மறைந்தார். அதற்கு பிறகு பாலி தாமஸ் அவருக்கு உதவியாக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் பாலி தாமஸும் இறந்தார். அதற்கு பிறகு வந்த வின்னி கார்பள்ளி என்ற செவிலியர் இறுதி வரை உடனிருந்தார். வாழ்க்கை பற்றி அவர் கூறு கூறுவதாவது, உலகில் மகிழ்ச்சி மட்டுமே இருந்திருந்தால் நாம் தைரியமாகவும் பொறுமையாகவும் இருக்க கற்றுக்கொள்ள முடியாது. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ம மகிழ்ச்சி மட்டுமே வாழ்க்கையாக இருந்தால் பொறுமையாகவும் நம்ம வந்து தைரியமாகவும் இருக்க கற்றுக்கொள்ளவே முடியாது அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு ஜூன் ஒன்றில் வந்து இவங்க இறந்துட்டாங்க. இதை கட் பண்ணி இவங்க.